அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஒப்புதலின் பெயரில் இளம் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் தலைவி அல்கா லம்பாஜி ஆகியோரின் ஒப்புதலின்படி மதுரை மாவட்ட மாநகர் மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவியாக எம் கமலா நியமித்து பதவி வழங்கப்பட்டது.
செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
காங்கிரஸோட பேரை இது பண்ணி, இதுக்கு முன்னாடி யாருப்பா காங்கிரஸ்ல இருந்திருக்கா? யாரும் இல்ல. முதல் முறையா காங்கிரஸ் சார்பா அவர் வந்து எலெக்ட் ஆனதுக்கு, எலெக்ட் ஆகி காங்கிரஸை பெருமைப்படுத்தினதுக்கு மிக்க நன்றி. நீங்க மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஆமா, அவருக்கு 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 அட்வான்ஸா போடுவோம்.
அடுத்து ஒருத்தர் ஜெயிக்க இருக்காருங்க.
இங்க வாங்க. பாப்பா.
All the best. எனக்கு
அடுத்து பாஸ்கர் வந்து தேர்தலில் நிற்கிறாரு. மதுரை டிஸ்ட்ரிக்ட் காங்கிரஸ்ல எத்தனை பத்து டு பதினஞ்சா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு அஞ்சு முதல் பத்து வருஷம் செயற்குழு உறுப்பினருக்கு போட்டி போடுறாரு.
அஞ்சு முதல் பத்து.
அவர் ஜெயிச்சோன்னா நமக்கு அது ஒரு வெற்றி விழா கொண்டாடலாம். மாவட்ட தலைவிக்கு உறுதுணையா இருந்து காங்கிரஸை வளர்க்கறதுல நீங்க பெரும்பாடுபடணும்.
இதனை வழிமொழிந்து மாநில தலைவி அசினா சையத் அவர்கள் நியமனக் கடிதத்தை எம் கமலா அவர்களுக்கு அளித்து வாழ்த்துக்களை தெரிவித்து பதவி நியமன கடிதத்தை அளித்தார். அப்போது மாநில அமைப்பு மற்றும் ஒழுங்கு குழு பொதுச் செயலாளர் நளினி செண்பம் உள்ளிட்டோர் எம் டோட் கமலா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் மதுரை மாநில பொதுக்குழு உறுப்பினர் வரதராஜன் சந்தித்து வாழ்த்துக்களையும் கமலா பெற்றார். இதைத் தொடர்ந்து மதுரையில் காங்கிரஸ் வளர்ச்சிக்கு நூறு வார்டுகளில் வீடு வீடாக சென்று காங்கிரஸ் சாதனைகள் கூற வேண்டும் என்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீரவாஞ்சிநாதன், மணிமாறன், பூக்கடை கண்ணன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமான கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.